இந்த வீடியோவை இப்போ நம்ம நைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னென்னா மார்னிங்க்கு தேவையானதெல்லாம் ப்ரீ ப்ரெப் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன இருக்குன்னா, இது வந்து காலையில் காயெல்லாம் கழுவுறதுக்கு தண்ணி, இது வந்து நாளைக்கு லஞ்சுக்கு தேவையான அரிசி எடுத்து கழுவிட்டேன், ஊறவும் வச்சுடுவேன். நான் வந்து நைட்டே ஊற வச்சுடுவேன். ஏன்னா இந்த அரிசி வந்து ஊறாமல் வடித்தா சுத்தமாக நல்லா இருக்க மாட்டேங்குது. நல்லா ஊறி வடித்தா நல்லா நீட் நீட்டாக நல்லா இருக்குது. ஆனால் காலைல எனக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இருக்காது. அதனால் நான் இப்போவே வந்து ஊற வச்சு மட்டும் வச்சிடுவேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு தேவையான மாவு புளிக்க எடுத்து வச்சாச்சு வெளியில். இதில் புளியிலையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா காலையிலக்கு புளி சாதம், அதனால் புளியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இங்கே அரிசி தண்ணி ரொம்பிடுச்சு, ஓகேங்களா. அப்புறம் இது வந்து கடலைப்பருப்பு. காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி வடகறி, அதனால் கடலைப்பருப்பும் இப்பயே ஊற வச்சாச்சு. ஓகேவா. காலையில் இது வடைக்கெல்லாம் ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் தான் கம்மியாக ஊற வைக்கணும், கம்மி டைமில் ஊற வைக்கணும். ஒரு 1 ஹவர் அந்த மாதிரி ஊறினா போதும். ஏன்னா ரொம்ப ஊறிச்சுன்னா ரொம்ப நைஸாகிடும். அதனால் கம்மியாக ஊற வைக்கணும். உட்காந்துட்டேன் நானும் சப்பளங்கால் போட்டு கம்மியாக ஊற வைக்கணும். வடைக்கறின்றனால நைஸாக ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதில் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதாம் காலைல பாப்பாவுக்கு கொடுக்கறதுக்காண்டி பாதாம் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான் இப்போதைக்கு. இதெல்லாம் தான் ப்ரீ ப்ரெப் பண்ணியிருக்கேன் நைட்டுக்கு. நாளைக்கு மார்னிங் சமைக்கிறதுக்கு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறது. அப்புறம் நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். டைம் என்னன்னு பார்த்தா இதே டைமில் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட காமிக்கிற மாதிரி இருக்குது, 10:30. இந்த டைம்லேருந்து காலைல சமைக்கிற டைம் வரைக்கும் இப்போ இதெல்லாம் ஐட்டம்ஸும் ஊறும். எனக்கு இது ஊறுறதுனால இப்படி இவ்வளோ அதிகமாக ஊறுறதுனால எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது, யூஸ்வலாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஊற வைக்கிறேன். நான் இன்னும் சாப்பிடல. என்ன சாப்பிட போகிறேன்னா, நான் இட்லி 2 இட்லி இங்கே இருக்குது, இங்கேருந்து எடுக்கணும், இட்லி எடுக்கணும். இட்லிக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா புதினா சட்னி, கொஞ்சம் பாதி ஆம்லேட் வச்சுருக்கேன். இது வந்து லட்டு, பாப்பா சாப்பிட்டு இருந்தால் பேலன்ஸ் வச்சுட்டு போயிட்டா லட்டு. இதுதான் இன்றைக்கி நைட் சாப்பிட போகிறேன். இப்போது இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் ஏஞ்சி நான் என்னென்ன பண்ணுறேன்றதை காட்டுறேன். Bye, good night.
இப்போ நான் மார்னிங் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புளியோதரைக்கு தொக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மார்னிங் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் எந்த ரெசிப்பியும் என்னால் கவர் பண்ண முடியல. தொக்கு ஆல்ரெடி ரெடி. இன்னும் கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்க சாதத்தை லைட்டாக ஆற வச்சு கிளறிட்டா புளியோதரை ரெடி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பாப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன், அவளுக்கு ஸ்கூலுக்கு ரெடியாக. இங்கே வந்து வடைக்கறிக்கு நைட்டே சொல்லியிருந்தீங்களா இட்லிக்கு வடைக்கறின்னு சொல்லிட்டு, அதனால வடைக்கறிக்கு வந்து நான் பருப்பு வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க மாட்டேன், வடை மாதிரி வேக வச்சு தான் எடுத்துப்பேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய ஆயில் ஐட்டம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஐட்டத்தில் ஆயில் கம்மி பண்ணிக்கலான்னு. மாவு பார்த்திங்களா, நைட்டு நான் எடுத்து வைக்கும்போது எவ்வளோ கம்மியாக தானே இருந்துச்சு, இப்போ நல்லா புளிச்சு உப்பி வந்திருக்கு. இது சண்டே vlogல காமிச்சிருந்தீங்களா, வீட்லேயே அரைச்ச மாவு தான். புளியோதரைக்கு தொக்கு ரெடி ஆகிட்டக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிட்டு வடைக்கறி செஞ்சிடலாம். இப்போ வடைக்கறிக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே மிக்சி ஜாரில் வந்து தக்காளி அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து போட்டிருக்கேன். இதில் என்னென்ன இருக்குன்னா, தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, இந்த 5 ஐட்டத்தையும் போட்டு அரைச்சி சேர்த்துடுவேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுப்பு ஃப்ரீ ஆகிட்டக்கப்புறம் நம்ம கடகடன்னு செஞ்சு எடுத்துடலாம். லஞ்சுக்கு புளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ஆம்லெட்டும் வத்தலும் தான் பொரிச்சு தரப்போகிறேன். இங்கே வாங்கிட்டு வந்த முட்டை ட்ரேலேயே அப்படியே இருக்குது. நமக்கு அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுறாரோ இல்லையோ, முட்டை வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா சைட் டிஷ் செய்ய முடியல, இந்த மாதிரி டைம் ஆகிட்ட கேப்பில் நம்ம வந்து ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டுட்டு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடலாம். அப்பளமும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்பளத்தை வறுத்து வச்சுட்டா முடிஞ்சிருச்சு ஒரு சைட் டிஷ். இங்கே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு புளியோதரைக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் ரைஸ் போட்டு கிளறிட்டா புளி சாதம் ரெடி. இன்றைக்கி லஞ்ச் வந்து புளி சாதம், முட்டை, அப்பளம் தான். இன்னொரு டைம் செய்யும்போது இந்த புளி சாத பவுடர் நான் எப்படி அரைச்சேன்ட்டு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே கோயிலில் செய்கிற புளியோதரை மாதிரியே இருந்துச்சு. இங்கே இட்லிக்கு வந்து தண்ணி கொதிச்சிடுச்சு. நான் ஆல்ரெடி இட்லி தட்டில் மாவு ஊற்றி வச்சுட்டேன். அதை எடுத்து நம்ம உள்ளே வச்சு மூடி போட்டு இட்லி வேக விட்டுடலாம். வடகறி மட்டும் செஞ்சுட்டா இன்றைக்கி மார்னிங் டிஃபன் அண்ட் லன்ச் வந்து ஓவர். என்ன லேட்டாக இருந்துச்சாலும் எப்படியோ இன்றைக்கி உண்டான டாஸ்க்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டிஃபன் அண்ட் லன்ச் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏ ஜெசிமா, ஏ ஜெசிமா, என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? டேய் ஏ திமிரு, என்ன பண்ணுற? டேய் என்ன பண்ணுற சொல்லு? விளாடுறியா? காலைல என்ன சாப்பிட்ட?
முந்திரி பாதாம் பிரெட் ஜாமா. காலைல என்ன சாப்பிட்ட? முந்திரி பாதாம் பிரெட் ஜாமா. ஆ, காலையிலே உனக்கு பிரெட் ஜாமா? உனக்கு பிரெட் ஜாம் பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்? எவ்வளோ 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 சொல்லு. இவ்வளோனா? ஆ, வேற என்ன பிடிக்கும் பாப்பாக்கு? ம், பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டியா? போகலாமா? பாப்பாக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும்? என்ன ஸ்நாக்ஸு? எது? என்னது? பூரி ஸ்நாக்ஸ் ஒன்று, பிரெட் ஜாம் ஸ்நாக்ஸ் ஒன்றா? இங்கே இப்போது பாப்பா ஸ்கூல் கிளம்பியாச்சு. தலை வாரிட்டு அவளுக்கு பேக் பண்ணிவிட்டு கிளப்பி விட்டுடலாம். அவளோட ஸ்கூல் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, வெயிட் பண்ணு, லைட்டு போடுறேன். இன்றைக்கி தான் வெட்னஸ்டே. இன்றைக்கி சண்டே பிரெட் பண்ணேன்னா இன்றைக்கி தேர்ட் டே. லிட்ரலி வந்து எனக்கு காலி ஆயிடுச்சு ப்ரெட்டு. பார்த்தீங்கன்னா 2 ஸ்லைசஸ் தான் இருக்குது, அவ்வளோதான். தேர்ட் டே கரெக்டாக ப்ரெட்டு காலி. 3 நாள். இது வந்து நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு பட்டரில். ப்ரெட்டை ஃபுல்லாக நல்லா 2 பக்கமும் மொறு மொறுன்னு டோஸ்ட் பண்ணியாச்சு. இதில் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, ஜாம் போட்டு கொடுக்க போகிறதில்ல. இதில் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை. இங்கே பாருங்க ஒரு அனகலம். இப்படியே வேலை மேலே வேலை வந்துகிட்டே இருந்தானா என்ன பண்ணுறது? ஓகேவா? இல்லை ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நேற்று தான் ஜாம் போட்டு கொடுத்தேன். அவளுக்கு இன்னும் வெறும் ப்ரெட்டு டோஸ்ட் அப்படி சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் பழக வைக்கலை. ஆனால் அது சீக்கிரமாக பழக வைக்கணும். சூப்பராக இருக்கும் இந்த ப்ரெட்டு வெறும்னா சாப்பிட்டா கூட. ஜாமு இதெல்லாம் போட்டால் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். வெறும்னா டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் ப்ரெட்டு. ப்ரெட்டு வந்து 2 ஸ்லைஸ் இருக்கா? பன்னு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா? பன்னு வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ண, பன்னு வந்து அப்படியே தான் இருக்குது. பன்னில் இன்றைக்கி என்ன பண்ணுறதா பிளான்னா, பட்டர் பன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்ட் ஆச்சு தெரியுமா, அதை பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு பீஸ் கடிச்சிட்டு வச்சேன், கடிச்சு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு, அதனால் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, பன்னு இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி இந்த 2 பன்னில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து அந்த மில்க் பட்டர் பன்னுன்னு கொஞ்ச நாள் முன்னாடி ட்ரெண்ட் ஆச்சு, அதை நாங்கள் இப்போ பண்ணுறோம். அதை பண்ணுவேன் ஈவினிங்க்கு. மார்னிங் ஸ்கூல் ஸ்நாக்ஸ் இதுதான்.
கிச்சனில் ரொம்ப ரண கொடூரமாக இருக்குது, பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட சண்டேலேருந்து க்ளீன் பண்ணலங்க, டைமே இல்லை. நானும் பண்ண பண்ணணும்னு நினைக்கிறேன், சுத்தமாக டைம் இல்லை. இன்றைக்கி எப்படின்னா பண்ணிடணும். அதனால தான் நான் கிச்சனை சரியாக காட்ட மாட்டேன்றேன், ஏன்னா சுத்த நாஸ்தியாக இருக்குது. சரி பார்க்கலாம். ஜெச்சி ரெடி ஆயிட்டா? ஜெச்சி ஏய், ஸ்கூல் போறியா? ரெடி ஆயிட்டியா? ம் போயிட்டியா? அப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்க? ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண மாட்டியா? அப்போ ஏன் ஸ்கூல் போகிற? எங்க எங்க பாய் சொல்லு, நான் ஸ்கூலுக்கு போகிறேன் பாய் சொல்லு. நான் ஸ்கூலுக்கு போகிறேன் பாய். இங்கே பார்த்து சொல்லு. நாளைக்கு பார்க்கலாம். ம் பாய் சொல்லு, இங்கே பார்த்து பாய் சொல்லு. பிளேன் கிஸ். ஐயா அழகி, ஐயா அழகி, ஐயா. சாப்பிட போகிறேன். டுடே ஸ்பெஷல் இட்லி வடகறி. இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கலை, டிஃபன் பாக்ஸ் வீடியோ எந்த வீடியோவுமே எடுக்கலை, ஏன்னா ஃபுல் லேட். இட்லி வித் வடகறி யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி மார்னிங் இட்லி வித் வடகறியாக வடகறி எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். நைட்டுக்கு வந்து முறு முறுன்னு தோசை ஊற்றி வடகறி. எப்படி இருக்குது? சாப்பிடப்பா. நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகட்டும். நான் இந்த ரெசிப்பியாக வடகறி ரெசிபி எடுக்கணும்னு நினச்சி தான் நைட்லேயே எல்லாமே காமிச்சேன், எல்லாம் பண்ணேன். பட் லேட்டாக இருந்ததுனால ஃபுல் ஃப்ளாப். பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் என் கிச்சன் எவ்வளோ. இப்போ பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி எப்படி காமிச்சேன், இப்போது ஃபுல் க்ளீன் அண்ட் நீட். புரோஜனமாக கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இதை க்ளீன் பண்ணியிருக்கேன். என்ன தான் தொடச்சாலும் இப்படி க்ளீன் பண்ணுற, அதாவது கழுவி சோப் போட்டு கழுவி டெய்லி நான் சமைச்சிட்டு தொடச்சி விடுவேன். 3-4 டேஸாக டைம் இல்லாதனால அதை பண்ணலை, கண்டிப்பாக பண்ணலை. அதனால் இப்போ வந்து சோப் போட்டு நல்லா வந்து கழுவி விட்டுட்டேன் எல்லாத்தையும். அடுப்பு, கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வு, அவன் எல்லாம் தொடச்சி ஃபுல் க்ளீனான கிச்சன். அழகாக இருக்குல்ல பார்க்க. ஃபுல் நீட் பண்ணியாச்சு. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ பெரிய கவுண்டர் டாப் இருக்குது, ஏன் எப்போ பார்த்தாலும் நான் எது பண்ணாலும் கீழே வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே மேலே ஃபுல்லாக அப்படியே கசகசன்னு இருந்துச்சு இவ்வளோ நாள், க்ளீனாக இல்லை. அதனால தான் நான் மேலேயும் வைக்கல, இது கீழே வச்சு காமிச்சிருக்கேன். இங்கே பாத்திரம்லாம் வந்து தேய்ச்சி போட்டிருக்கேன்.
அவ்வளோதான். இங்கே வந்து எனக்கு அந்த இருந்த 2 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ டைம் வந்து 11 o'clock ஆக போகுது ஆஃப்டர்நூன். இன்னும் 1 ஹவரில் பாப்பாவே வந்துடுவா. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த ஒரு வேலை மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். 1 ஹவர் போயிடுச்சு. இன்னும் 1 ஹவரில் அவள் வந்தே வந்துடுவா. இது வந்து மதியானத்துக்கு உண்டான லஞ்சு, புளி சாதம். ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? இப்போ கொஞ்சம் கலர் நல்லா தெரியுது. கோயிலில் செஞ்ச புளி சாதம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக ரெசிபி எடுக்கணும் தான் பார்த்தேன், டைம் இல்லை. அவ்வளோதான். சைட் டிஷ் வந்து அப்பளம் வத்தல் பொரிச்சிருக்கேன். முட்டை வேக வைக்கலான்னு நினச்சேன், பட் டைம் இல்லை. இதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இல்லை எதுவும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலாரம் அடித்தாச்சு. சினிங்கிட்டு இருக்காங்க இங்கே ஒரு மேடம். இங்கே ஒரு மேடம் சினிங்கிட்டு இருக்காங்க. இந்த துணி இப்படி மூஞ்சில் போத்திட்டு அழுதா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? மூஞ்சில் துணியை போத்திட்டு அழுதுட்டு இருக்கா. அதனால இப்போ எழுந்துக்கிற டைம் ஆயிடுச்சு. க்ரையிங் க்ரையிங் தூக்கணும். இப்போ எழுந்துக்கிறவ தாங்க இதோட தூங்கவே மாட்டாள். ஒரு சாயந்தரமாக ஒரு 4 மணிக்கா வேணால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்குவா, அவ்வளோதான். சரி, நான் அவளை தூக்கி அவளை செட்டில் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்ட்டு அடுத்தடுத்து செய்யும்போது காட்டுறேன். டைம் 2 o'clock ஆயிடுச்சு. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். செம்ம பசி இருக்குது. காலையில் சாப்பிட்ட இட்லி, அதுக்கப்புறம் ஒரு 2 ப்ரெட்டு சாப்பிட்டேன், அவ்வளோதான். ஜட்ஜியும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. இப்போ வந்து எக்கு வந்து பாயில் பண்ணலான்னு நினச்சேன் சைட் டிஷ்க்கு, பட் பண்ண முடியல. அதனால் ஃபுல் ஃபாயில் மாதிரி வந்து முட்டை போட்டுட்டு நானும் பாப்பாவும் சாப்பிட போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். என்ன சொல்லு? வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
கூட கூட
அவளுக்கு நல்லா உட்காரக்கூடாது. சொல்லு, என்ன சொல்ல போற? சொல்லு, என்ன சொல்ற?
தாக்கிச்சி கூடில.
ம் ம் ஜட்ஜி ஸ்கூல் நடத்துகிறா. யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஆமாம், என்ன ஸ்கூல் பேர் என்னது?
ஸ்கூலுக்கு பேரு ஈவி தமிழ் கூட.
Uniform school. School பேர் யூனிஃபார்ம் ஸ்கூலு. அப்புறம் ஜட்ஜி
தாக்கி
இறங்கி ஓடிட்டா. எதையோ தூக்கிட்டு வந்து காட்ட ஏதோ பண்ணுறா. என்னது முட்டை? அம்மா அம்மா போட்டுக்கிறம்மா, அம்மா எடுத்து போட்டுக்கிறம்மா, எதுவும் பண்ணாதம்மா. ஆ கொடு. Thank you. 2 முட்டை, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ கொடு. ஆ போதும் போ. வேலை வச்சு விட்டு போயிட போகிறா. பசிக்குது. உடச்சி விட்டானா க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் தெம்பு இல்லை.
முட்டையை உடச்சி ஊற்றிட்டு உப்பு எண்ணெய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த மஞ்சக்கரு வந்து உடச்சி விட்டுக்கலாம். நல்லா உடச்சி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுக்கலாம். பெப்பரு மிளகாத்தூள் எது போட்டாலும் எனக்கு பிடிக்கும். பட் இப்போ எனக்கு எது போடுறதுக்கும் பொறுமை இல்லை. எனக்கு பயங்கரமாக பசிக்குது. லபக் அவ்வளோதான். இதே மாதிரி 2 முட்டையும் போட்டுட்டு காட்டுறேன். சாப்பாடு வந்து போட்டாச்சு. புளி சாதம், ஃபுல் ஃபாயில் ஆம்லேட் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, அப்புறம் வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச். சாப்பிட போகிறோம். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆஷ் வெட்னஸ்டே. சர்ச்சுக்கு ஈவினிங் போகணுன்னு நினச்சிருக்கேன். சப்போஸ் போனேன்னா நான் வந்து கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ஃபாஸ்டிங்லாம் எதுவும் இருக்கல. நான் ஃபாஸ்டிங் வந்து இருந்திருக்கேன். என் ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இருந்திருக்கேன் எல்லா வருஷமும். என் பாப்பா பிறக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அப்பத்துலேருந்து இல்லை. ஏன்னா பாப்பாவுக்கு கன்சீவாக இருக்கும்போது கன்சீவாக நான்வெஜ் சாப்பிட்ணும், அதனால ஃபாஸ்டிங் இல்லை. பிறந்ததுக்கப்புறம் ஃபீட் பண்ணுறேன்னு ஃபாஸ்டிங் இல்லை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு எப்படியும் நான்வெஜ் செஞ்சு கொடுக்கணும், நம்ம ஃபாஸ்டிங் வந்துட்டு அவளுக்கு செஞ்சு கொடுக்காம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இப்போ வந்து ரெண்டாவது பாப்பாவே ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறனால ஃபாஸ்டிங் வந்து இருக்க முடியாது. அதனால் ஃபாஸ்டிங் வந்து இல்லை. சர்ச்சுக்கு மட்டும் போகணும்னு நினச்சிருக்கேன். போனால் கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். இன்றைக்கி எங்களோட டே இப்படி தான் போச்சு. எங்களோட டே ரொட்டீன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய vlogsக்கு ஸ்டே டியூன், கனெக்டடாக இருங்க. அப்புறம் வேறு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். இன்றைக்கி டேவை இதோட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.